உலகமும் சரி உலகில் வாழும் மக்களும் சரி கிறிஸ்தவர்களும் சரி வர வர மோசமாய் கொண்டே போகும் ஒழிய வர வர நன்றாய் வராது நாங்கள் எங்கள் குடும்பங்களை காத்துக்கொள்ள வேண்டும் எங்கள் சபைகளை காத்துக்கொள்ள கொள்ள வேண்டும் நாங்கள் எங்கள் வாலிபர்களை காத்துக்கொள்ள வேண்டும் தனிப்பட்ட ரீதியாக மற்றபடி ஒரு நாளும் இந்த உலகமோ கிறிஸ்தவமோ எதுவுமே நல்ல எதுவும் ஜலப்பிர காலத்திலே நோவா பிள்ளைக்குள் பிரவேசிக்கும் நாள் வரைக்கும் ஜனங்கள் புசித்தும் குடித்தும் பெண் கொண்டும் பெண் கொடுத்தும் ஜலப்பிரளயம் வந்து அனைவரையும் வாரிக்கொண்டு போகும் மட்டும் உணராதிருந்தார்கள் ஆபத்து வருகிறது என்று உணராதிருந்தார்கள் இன்றைக்கு உலகம் உணராத ஒரு காலத்துக்குள்ள இருக்கிறது கிறிஸ்தவர்கள் கூட இது கடைசி காலம் என்கின்ற ஒரு உணர்வு இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் பாவம் செய்கிறவர்களுக்கு நாங்கள் பாவம் செய்கிறோம் என்ற உணர்வு இல்லை தப்பு பண்ணுகிறவர்கள் இது ஒன்றும் அசிங்கம் அசுத்தம் போன்ற உணர்வே இல்லாமல் பாவம் செய்கிறார்கள் எத்தனை ஊழியக்காரர்கள் விபச்சார பாவங்களிலே மாட்டிக்கொள்கிறார்கள் எத்தனை ஊழியக்காரர்கள் வருங்காலத்திலும் நடக்கும் அப்பொழுது இரண்டு பேர் வயலில் இருப்பார்கள் ஒருவன் ஏற்றுக்கொள்ளப்படுவான் ஒருவன் கைவிடப்படுவான் இரண்டு ஸ்திரீகள் இயந்திரம் அரைத்துக் கொண்டிருப்பார்கள் ஒருத்தி ஏற்றுக்கொள்ளப்படுவாள் ஒருத்தி கைவிடப்படுவாள் உங்கள் ஆண்டவர் இன்ன நாளிகையிலே வருவார் என்று நீங்கள் விழித்திருங்கள் விழித்திருங்கள் கவனமாயிருங்கள் ஒரு குத்து அரைவாசி அரைவாசி என்கின்ற ஒரு தத்துவத்தை காட்டுகிறார் பிப்டி பிப்டி அதாவது அவர் சொல்லுவது உலகம் அரைவாசி சபை அரைவாசி அல்ல என்ற உலகத்தோடு சபையை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவர்கள் பெரும்பான்மை நாமோ சிறுபான்மை இதில் தேவனுடைய மக்களை குறித்து சொல்லுகிறார் தேவனுடைய மக்களில் சரிபாதி கைவிடப்பட்டு போகும் அளவுக்கு அவர்கள் உணராமல் பாவங்களிலே வாழ்வார்கள் நாம் தான் நம்முடைய சபையையும் நம்முடைய குடும்பங்களையும் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் நீங்கள் உங்கள் பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் சபையிலே இருக்கிற பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் ஏனென்றால் கதவுக்கு வெளியே போகும் பொழுது நாளுக்கு நாள் கெட்டு போய் கொண்டிருக்கின்ற ஒரு உலகத்துக்குள்ளே போகிறார்கள்